கைமாறு கொடுத்தல். தன்னையே எனக்கு தந்த தலைவனுக்கு கைமாறாக என்னையே அவனுக்கு அளிப்பேன் என்று பேசுவது இப்பகுதி.
இரு கையானையை ஒத்து இருந்து என் உளக்கருவை யான் கண்டிலேன் கண்டது எவ்வமே வருக என்று பணித்தனை வான் உளோர்க்கு ஒருவனே கிட்டிலேன் கிற்பல் உண்ணவே.
ஒரு கையினால் மிகுதியான உணவை வாரி உண்டு உடல் பருத்த யானை போல நான் இரு கைகளால் உணவுண்டு அது பாகனை மறப்பது போல நானும் என்னையாண்ட இறைவனை மறந்து அது தன் உடல் ஆற்றலை அறியாதது போல நான் என் உள்ளத்தின் உள்ளே திகழும் மூலப்பொருளான உன்னை உணர்ந்திலேன். துன்பத்தையே நான் கண்டேன். இப்படிப்பட்ட என்னை திருவடிக்காட்சி பெற வருக என்று ஞானாசிரியனாக வந்து கட்டளையிட்டாய். வானுலக தேவர்களின் ஒப்பற்ற தலைவனே, நான் அந்த கட்டளையை ஏற்று கைமாறு தர ஆற்றலில்லாதவனாய் இன்னும் உண்ணவும் உடுக்கவுமே ஆற்றலுடையவனாயிருக்கிறேனே.
உண்டுவோர் உண்பொருள் என்று உணர்வார்க்கு எலாம் பெண்டிலரு ஆண் அலி என்று அறி உண்கிலை தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே.
தனக்கு உவமையில்லாத தனிப்பொருள் ஒன்றுண்டு என்று உணர்ந்தவர்களெல்லாம் அப்பொருள் பெண்ணா ஆணா அலியா என்று அறிய முடியாமல் நீ விளங்குகிறாய். ஆனால் உன் திருவடித் தொண்டனான எனக்கு உண்மைத்தன்மையோடு திருப்பெருந்துறையில் அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய். கண்ணில்லான் பெற்று இழந்தது போல உன்னை கண்டும் காணாமல் விட்டுவிட்டேனே. என் கண் இப்படி மயங்கி விட்டதே, இது என்ன கண்கட்டு வித்தையோ?
மேலை வானவரும் அறியாதது ஓர் கோலமே எனை ஆட்கொண்ட கூத்தனே ஞானமே. விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று காலமே உனை என்று கொல் காண்பதேயே.
வானுலக இந்திரன் முதலிய தேவர்களுக்கும் மேலான பிரமபதம் திருமால் பதம் முதலியவற்றில் உள்ள தேவர்களும் அறிய முடியாத ஒப்பற்ற திருவுருவப் பேரழகனே, எளியவனாகிய என்னை ஆட்கொண்ட கூத்தப் பெருமானே, மண்முதல் விண்முடிய ஐந்து பெரும் பூதங்களாயிருப்பவனே, அவை தோன்றி மறைவதற்கான காலவடிவான கடவுளே, உன்னை இனிமேல் என்று காணப்போகிறேன்.
கானல் ஆம் பரமே கட்கு இறந்தது ஓர் வாழ்நிலாம் பொருளே இங்கு ஓர் பார்ப்பு என பணனேன் படிற்று ஆக்கையை விட்டு உனை புணுமாறு அறியேன் புலல் போற்றியே.
உன்னருளே கண்ணாகக் காணும் பதிஞானத்தால் காணத்தக்க பரம்பொருளே, கண்ணால் முழுவதுமாக காண முடியாத பேரொளிப்பிடம்பாய் திகழ்பவனே, பறவை குஞ்சு முட்டையை விட்டு பருவம் வந்ததும் பறந்து போவது போல வாழ்வை பாழாக்கிக் கொண்ட நான் பொய்யான இவ்வுடம்பை விட்டு உன்னோடு சேரும் நெறியை அறியாமல் இன்னும் ஐம்புல இன்பங்களையே விரும்பி போற்றிக் கொண்டிருக்கிறேனே.
போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன் ஏற்று வந்து எதிர் தாமரை தாழ்வுறும் கூற்றம் அன்னது ஓர் கொள்கை என் கொள்கையே.
மனத்தால் உன்னை போற்றியும் உடலால் புரண்டு உன் திருக்கோயிலில் வலம் வந்தும் நாவினால் உன்னை புகழ்ந்து பாடியும் பல பிறவிகளில் தொடர்ந்து வரும் பேராற்றலுடைய மெய்யன்பினால் உன்னை கூவியும் அழைத்தும் செய்யவில்லை. உன் பெருமையை அறிந்தும் உனக்கு எதிராக வந்து அந்த ஆர்வத்தினாலேயே உன் திருவடித் தாமரைகளால் உதைபட்டு திருவடி பொருந்தப்படும் நற்பேறு பெற்ற யமனைப் போலவே திருவுளக்குறிப்புக்கு மாறுபட்டாவது திருவடிப்பேறு பெற வேண்டும் என்ற என் கொள்கையும் இருக்கிறது.
கொள்ளும் கில் எனை அன்பரில் கூய்ப்பணி கள்ளும் வண்டும் அறா மலர்கொன்றையான் நள்ளும் கீழ் உளும் மேல் உளும் யாவுளும் எள்ளும் எண்ணையும் போல் நின்ற எந்தையே.
அருளாகிய தேனும் அதை அருந்தும் மெய்யடியார்களாகிய வண்டுகளும் நீங்காத கொன்றை மலர் மாலையணிந்த பெருமான் இவ்வுலகங்களில் நடுவிலும் கீழும் மேலுமாகிய எல்லா இடங்களிலும் எள்ளும் அதனுள்ளே எல்லா பகுதிகளிலும் என்றும் நிறைந்து நிலை பெற்று நிற்கும் எண்ணெயும் போல இருக்கும் எந்தைபிரான் மெய்யடியார்களை கூவி அழைத்து பணிகொள்வதைப் போல என்னையும் பணிகொள்வானோ?
எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் எந்தை தாய் தம்பிரான் தனக்கு அகுதியிலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலுள் அறிவு அரும் செல்வனே.
எனக்கு தந்தையும் தாயும் தலைவனும் ஆகியவன், எல்லோருக்கும் தந்தையும் தாயும் தலைவனும் ஆகியவன். ஆனால் தனக்கு தந்தை தாய் தலைவன் என உறவுகள் இல்லாதவன். ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மட்டுமன்றி மனத்தினாலும் யாவரும் நினைந்து அறிவதற்கு அருமையானவன். அமரரும் முனிவரும் காண முடியாதபடி ஒளிந்து கொள்வதற்காக என் உள்ளத்தில் ஞான விளக்கம் இல்லாத பொழுதே விரைந்து வந்து புகுந்து கொண்டான்.
செல்வம் நல்குரவின்றி விண்ணோர் புழுப்புல் வரம்பு இன்றி யார்க்கும் அரும்பொருள் எல்லையில் கடல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே.
முன் செய்த நல்வினையால் வந்த செல்வமுடையவர், தீவினையால் வந்த வறுமை உடையவர் என்ற ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் நல்வினை நுகரும் தேவர்கள், தீவினை பயன் நுகரும் புழு புல் என்ற வேற்றுமைகள் இல்லாமல் எல்லோருக்கும் அடைவதற்கரிய சிவபெருமானுடைய அளக்க முடியா திருவடிகளை இப்பூமியில் அவன் காட்டக் கண்டும் அதை தொடர்ந்து பற்றி கொள்ளாமல் பிரிந்து விட்டேனே. என் மனம் கல்லின் வகைகளில் ஒன்றாகி மாக்கல் போல மனக்கல்லாகிவிட்டது. அதனால் தானே இத்துன்பம் வந்து சேர்ந்திருக்கிறது.
கட்டறுத்து எனை ஆண்டு கண்ணார் நீரு இட்ப இட்ட அன்பரொடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனையே.
என் பாசக்கட்டுக்களை அறுத்து என்னை அடிமை கொண்டு பார்ப்பவர் கண்களுக்கும் மங்களத்தை கொடுக்கும்படி திருநீர் அணிந்த மெய்யடியார்களும் மற்றவர்களும் காணும்படியாக எனக்கு பெருமை தந்து அறிஞர்கள் ஆய்வு செய்யும் பட்டி மண்டபத்தில் அறவடிவான காளை வாகனமுடைய நீ என்னையும் ஏற்றி வைத்தாயே. நான் எட்டும் இரண்டும் சேர்த்து எண்ணக்கூட தெரியாதவனல்லவா? எட்டாகிய அகர வடிவான இறைவனையும் இரண்டான உகர வடிவான அம்மையையும் இரண்டும் என்பதில் வரும் மகர ஒற்றெழுத்தான ஆன்மாவையும் இணைக்கும் பிரணவ மந்திரத்தை அறியாதவனல்லவா நான்?
அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவன் ஆகக் கொண்டோ என்னை ஆண்டது அறிவு இலாமை அன்றே கண்டது ஆண்ட நான் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே.
பேரறிவான ஞானமே, பேரின்பம் தரும் அமுதமே, அடிமையாகிய நாய் போன்ற என்னை அறிவுடையவனாக திருவுள்ளம் கொண்டோ ஆட்கொண்டாய். அப்படி ஆட்கொண்ட போது என்பால் அறிவிலாமையைத்தானே கண்டாய். இப்பொழுது உன்னை பிரிந்து தவிக்கும் நான் அறிவுடையவனா அறிவில்லாதவனா என்று தெரியவில்லையே.